சரி, ஓவர்சீர் வந்துக்கிறாங்க, அவங்க கிட்ட கேளுங்க, ஏன் கம்மியா புள்ளி போறேன்னு கேளுங்க, சொல்லுவாங்க அவங்க. சரியா? சரிம்மா. அதாவது காலையில ஒன்பது மணிக்கு காலையில ஒன்பது மணிக்கு என்ஆர்ஜிஎஸ் திட்டத்துல உள்ள வந்துடணும். அம்மா, நீங்க ஏதாச்சும் பேசுறதா இருந்தா நீங்க எழுந்துட்டு தெளிவா பேசு, எல்லாரும் கேட்கட்டும், வீடியோ ரெக்கார்ட் ஆகட்டும். நம்ம இது வந்து சென்னைக்கு எனக்கு அனுப்புறோம், அங்கேயும் உங்களுடைய கோரிக்கை அவங்க பாப்பாங்க. நீங்க சொல்ற விஷயத்தையும் போயிட்டு அப்படின்னு பார்க்கும்போது தெரியும்.
மேடமெல்லாம் வந்தாங்க. நாங்கெல்லாம் ஆறு மாதம் இருந்தோம். எங்களுக்கெல்லாம் சம்பளம் கம்மி தான். செய்யாதவங்களுக்கெல்லாம் முந்நூற்றி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது இப்படி போட்டிருக்காங்க.
அம்மா
இரநூத்தி எண்பது ரூபாய் வரைக்கும் போட்டிருக்காங்க.
அம்மா இல்லம்மா, இல்ல இல்ல, நீங்க மேடம் வந்து பார்த்தாங்க, யார் எல்லாமே வந்து பார்ப்பாங்க. ஸோ என்னன்னா அரசாங்கம் சொல்லக்கூடிய அளவீடு என்னன்றது உங்களுக்கு தெரியாது. நீங்க வேலை செய்யறீங்க தான், நான் என்னன்னு சொல்ல. ஆனா அந்த வேலை செய்யக்கூடிய அளவு எவ்வளவு அப்படின்னு தெரியுமா? எவ்வளவு ஆழம் இருக்கிறது தெரியுமா? எவ்வளவு அகலம் இருக்கிறது தெரியுமா?
சம்பளம் போட்டாங்க சார். எல்லாம் சொன்னா தானே
சம்பளத்தை பத்தி, அதாவது நீ வேலை செஞ்சா அதுக்கான ஊதியம் உனக்கு தானா வரும்.
வேலையே செய்யாத எங்களுக்கெல்லாம் நாங்கள் தான் கிடப்பா. எங்களுக்கு கொடுக்குறோம். எங்களுக்கு தான் சம்பளம் கம்மியாக வருது.
சரி,
பாட்டிங்கெல்லாம் வராங்க, பாட்டிங்கெல்லாம் வச்சுட்டு நாங்கள் தான் வேலை செய்கிறோம். பாட்டி சும்மா ஏறி எங்களுக்கு கம்மியாயிடுது.
இருமா, ஏதோ முப்பத்தஞ்சு வயசான அம்மா ஒரு நூறு ரூபாய் சேர்த்து போட்டுருங்க.
அது எப்படி சார் போகிறது? நாங்கள் கிடப்பாரு, நாங்கள் கை நிறைய கொடுக்கறது.
நாளைக்கு இன்னொரு பத்தாண்டுகள் நாம் கூட அந்த நிலைக்கு போக போறோம்.
நாங்கள் அப்படி போனோம்னா எல்லாரும் கேட்பாங்க.
அதனால இன்னைக்கு பாட்டின்றது ஏளனமா பேசுறாம அவங்களும் நம்மள சொந்த பந்தம் தான் நினைச்சு கொஞ்சம் நீங்க கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா இறுதி காலத்துல யோசிச்சு பாருங்க. அந்த பாட்டிமா அவங்களுடைய பையன் பசங்க நல்லா இருந்தாங்கன்னா அந்த அம்மா வேலைக்கு வருமா அப்படின்றத நீங்க ஒரு காலம் யோசிச்சு பாருங்க.
சார், நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் சார் செய்கிறோம்.
இல்ல இல்ல
சம்பளம் வந்து ஒரே நிர்ணயமா போடுங்கன்னு
இல்லம்மா, ஒரு நாங்க என்ன மாதிரி எடுத்து பார்க்கும்போது ஒரு வாரத்துக்கு யாருக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா போறோம், எல்லாத்துக்கும் இருநூத்தி ஐம்பது ரூபா வருது. அது எப்படி ஒரு அம்மாவுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா போறது, ஒரு ஆளுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா வரும்?
ஆறு நாள் செஞ்சவங்களுக்கு ஆயிரத்தி நூறு போட்டுருக்காங்க. அதே ஒரு அம்மா செஞ்சவங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு போட்டுருக்காங்க.
அது அது நடந்திருக்கு, அது தவறு நடந்திருக்குது. ஆனா இது பணம் போடும்போது நாலு நாளைக்கு அஞ்சு நாள் போட்டிருக்காங்க, அஞ்சு நாள் வேலை செஞ்சவங்க நாலு நாளைக்கு தான் போயிருக்கு. ஸோ நாங்க என்ன பண்ண பார்க்கும்போது நிறைய பார்த்துருக்கேன். அதை நான் எழுதியிருக்கிறேன், பேரெல்லாம் எழுதியிருக்கேன், யார் யாருக்கு எவ்வளவு பணம் போயிருக்கிறது எழுதியிருக்கேன். அவங்க திருப்பி கட்டுவாங்க. சரியா? சரிம்மா, சரி. இப்போ உங்களுடைய சந்தேகத்தெல்லாம் வந்து நீங்க எவ்வளவு பேசினாலும் நம்ம சொல்றது உங்களுக்கு புரியாது. சரியா? உங்களுடைய கணக்குப்படி பார்த்தோன்னா உங்களுக்கு காசு கொடுத்தோம், அவ்வளவுதான். நம்ம அங்க வேலை செய்யறோமோ இல்லையோ அதெல்லாம் எப்படி பார்க்கலாம்.
வேலைக்கு போறாங்க.
சரிம்மா. ஆஹ் இந்த திட்டம் தொடர்பாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் மற்றும் பிரதமர் பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டம் அதனுடைய உரிமைகள் கடமைகள் என்ன அப்படின்றத பத்தியும் ஆஹ், ஒன்றிய பணி மேற்பார்வையாளர் ஆஹ், கீர்த்தி கீர்த்தி மேடம் ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம பேசலாம்.
பையர்நத்தத்துல நான் வந்து ஒரு மாசம் அங்கதானே இருக்கேன். ஒரு மாசத்துல நான் வந்து குளத்தை பார்த்ததுல ஒருத்தரும் வேலை செய்யறது கிடையாது. ஒரு ஆள் அங்க வேலை செய்யறது கிடையாது. எத்தனை வ-
அவனை தள்ளுங்க.
உங்க பணித்தள பொறுப்பாளர்கள்ட்ட கேட்டாலே தெரியும் எல்லாரும் நீங்க எப்படி வேலை செய்றீங்கன்ட்டு.
அவனை கொஞ்சம் தள்ளுங்க. வழி.
யாராவது வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே அங்கிருந்து நியூஸ் வந்துடும். உடனே நீங்க ஏதோ வேலை செய்யற மாதிரி இது பண்ணுவீங்க. ஒரு வாரத்துக்கு நான் வந்து எவ்வளவு இது பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். பத்து மீட்டருக்கு ஒன்பது மீட்டருக்கு ஒரு மீட்டர் ஆழம் நீங்க தோண்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. எத்தனை பேர் அதை பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்? கரெக்டா ஒரு வாரம் நான் அதான் பண்ணேன்னு எத்தனை பேர் சொல்லுவீங்க?
மேடம், நாங்கெல்லாம் செஞ்சோம் மேடம். அளந்து விட்ட அளவுக்கு எடுத்தோம் மேடம். ஆழமா அளந்து விட்ட அந்த அளவுக்கு நாங்க எடுக்கிறோம்.
எந்த இது இவங்க உங்க இதா சக்திவேல் இதா? சக்திவேல் இது அவங்க இது தானே? சரி, இது முடிச்சுட்டு நாங்க நேரா அங்க சக்திவேலோட குளத்துக்கு போயிட்டு பாத்துக்கலாங்க இல்லையா? ஒரு ஒரு வாரம் உங்களுக்கு எவ்வளவு இருக்கோ அவ்வளோ நீங்க கரெக்டா நீங்க அந்த அளவுக்கு நெருங்கி பண்ணாலே உங்களுக்கு நிறைய சம்பளம் போட்டுருவாங்க. நீங்க சம்பளம் ஏன் கம்மியா போடுறீங்கன்னு கேட்டாதான் நான் இவங்க எல்லாம் வந்து ஆடிட் பண்ணும்போது அளந்து பார்க்கும்போது பிறகு எங்க மேலதான் இது வரும், எதுக்கு இவ்வளவுதான் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு சம்பளம் போட்டிருக்கீங்கன்ட்டு. அதனால நீங்க பண்ற வேலையை நீங்க நான்
செஞ்சு வேலைக்கு செஞ்சு வேலைக்கே மாத்தி மாத்தி சம்பளம் போடுறீங்கன்னு தான் கேட்கறோம் நாங்க. இல்லைங்க மேடம், கம்மி கம்மியா தான் மேடம் வந்திருக்கு. அதே மாதிரி நாலு நாள் செஞ்சவங்களுக்கு ஆயிரத்தி நூறு ஏறி இருக்கு. அதே நாலு நாள் செஞ்சவங்களுக்கு எட்நூத்தி ஐம்பது ஏறி இருக்குது. அதுதான் இப்ப நாங்க கேட்கறோம். செஞ்சு வேலைக்கு நீங்க போடுறப்ப எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி போடணும்னு தான் கேட்கறோம்.
ஆமா சரி அம்மா, இப்ப பணம் வந்தது வந்துருச்சு. திருப்ப அந்த வாரத்துல வேலை செஞ்சு கம்மியா திருப்பி போட மாட்டாங்க, சரியா? இப்ப விடுங்க. இப்ப இந்த ஒரு சேலஞ்ச் மேடம் வந்து புதுசா வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இனி வந்து பாருங்க, இந்த வாரத்துல இருந்து நீங்க சரிங்களா, உங்களுடைய அளவு கரெக்டா அந்தந்த பேட்ச்காரர் கொடுக்குற அளவு ஒரு ஆளுக்கு ஒரு மீட்டர் நீளம், எழுபத்தஞ்சு முக்கால் மீட்டர் அகலம், ஒரு மீட்டர் ஆழம். இந்த ஆழத்தை ஒரு ஆளுக்கு ஒரு நாள் அளவு. இந்த மாதிரி ஒரு வாரத்துடைய அளவு எடுத்து காமிங்க. நீங்க கேட்கற முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய், முந்நூறு ரூபாய் குறைவில்லாம மேடம் கிட்ட நாங்க கூலி வாங்கி தரோம் உங்களுக்கு, சரிங்களா?
சார், முன்னூத்தி இல்லைங்க, முன்னூத்தி பத்தொன்பது நாங்க போடலன்னு கேட்கல.
நீ ஒரு ஆள் மட்டும் செஞ்சுட்டா போதும். ஆ
இன்னைக்கு இந்த வாரத்துல நூறு ரூபாய் சம்பளம் போட்டா கூட சரி, எத்தனை பேர் செய்யணுமோ அத்தனை பேர் அதான் நூறு போட சொல்லி தான் கேட்கறோம். ஒருத்தருக்கு நூறு, ஒருத்தருக்கு நூத்தி ஐம்பது, ஒருத்தருக்கு இன்னும் இரநூறு, இப்படி எல்லாம் போட்டா யார் சார் கேட்டுப்பாங்க?
அதுதான் அந்த மேடம் வந்திருக்காங்க. இந்த வாரத்துல இருந்து அந்த ஃபீல்டு வந்து பார்த்துட்டு உங்களுக்கு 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 ஊதியம் தேவை, அதாவது உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் சரியா, நீங்க எவ்வளவு மெசேஜ் செய்ய சொல்லியிருக்கோம்.
நீங்க சொல்றது புரியுது. அதாவது உங்களுக்கு வந்து நீங்க முன்னூத்தி பத்து ரூபாய் கேட்கல, அது எனக்கும் தெரியுது சரியா?
கேட்கல கேட்கல.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நாலு நாள் செஞ்ச அம்மாவுக்கு அஞ்சு நாள் காசு போடுறீங்க, ஆறு நாள் செஞ்சவங்களுக்கு நாலு நாள் காசு ஏன் போடுறீங்க அப்படின்னு.
போடுறீங்க, அமௌண்ட் கம்மியா இருக்கு.
இல்ல இல்ல அதுதான் நீ கேக்குற. நானும் அதுதான். உங்களுக்கு யாரும் வந்து ஓவர் ஜீரோ யாரும் வந்து உங்களுக்கு கம்மியாக எழுத மாட்டாங்க. ஒரு எண்ணமால இருபது பேர் வேலை செய்யறாங்கன்னா இது எல்லாத்துக்குமே சேர்த்து மொத்தம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் மேண்டஸ் வேலை செஞ்சுக்கிறாங்கன்னா எல்லாத்துக்குமே இருநூத்தி நாற்பது ரூபா எழுதுனாங்கன்னா இருநூத்தி நாற்பது ரூபா எல்லாத்துக்கும் போகும். நான் சொல்றது ஃபர்ஸ்ட் சொல்ற வரை கேளுமா.
ஆ, சொல்லுங்க.
இருநூத்தி நாற்பது ரூபாய் எல்லாத்துக்கும் போகும். இதுல ஒரு சிலருக்கு அவங்க அந்த வாரம் வேலைக்கே வந்திருக்க மாட்டாங்க. அதை என்ன மாதிரி அவங்க ஆப்ஷன் போட்டிருப்பாங்க. ஆனா தவறுதலா கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் அவங்க பேர்ல பணம் போயிடும். இது நடக்குது. அது இல்லாம ஒரு அம்மா வந்து அஞ்சு நாள் வேலை செஞ்சிருக்கும், ஒரு அம்மா ஒரே நாள் தான் வேலை செஞ்சிருக்கும். அந்த அம்மாவுக்கு மூணு நாள் பேமெண்ட் ஆயிருக்கு. ஒரு நாள் வேலை செஞ்சவங்களுக்கு மூணு நாள் பேமெண்ட் ஆயிருக்குது, ஆறு நாள் வேலை செஞ்சவங்களுக்கு நாலு நாள் ஆயிருக்கு. இது நானே இப்ப தீர்மானமா போட்டிருக்கேன். அவங்க கிட்ட பணம் வசூலிக்கு போட்டிருக்கேன். போதுமா? வேற என்ன சொல்றது? அப்புறம் யாரும் தவறுதலா எல்லாமே, அதாவது இது யாரும் வேணும்னா போடதில்ல.
தெரியல. அவங்க கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் தானே ஏத்துறது. ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு அமௌண்ட் யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, அந்த அமௌண்ட் தான்.
ஆனா இதோட ரூல்ஸ் என்னன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு கழிப்பறைங்க அதுக்கு உண்டான வேலை உத்தரவு தான் வாங்கி தருவோம். மெட்டீரியல் எல்லாம் உங்களுக்கு தான், எல்லாம்.
ஏரி வேலை கேட்க வந்து பாத்ரூம் கட்ட கேட்குறான். எங்க ஊருக்காரன் மாசம் கணக்கா போய் சொன்னாங்க, கட்டலை, கட்டி கொடுக்குறான். ஏரி வேலையை பற்றி பேச சொன்னா அவன் பாத்ரூம் கட்ட சொன்னாங்க. முன்னாடி போயிடுவான் சொல்றான். ஏரி வேலைக்கு மட்டும்தான் அது கேட்டுங்க.
அதாவது கான்ட்ராக்டுக்காரர் கட்டி கொடுத்தாங்க. அப்போ வந்து உங்களுக்கு கட்டி கொடுத்துட்டு பணத்தை அவர் வாங்கி போய் அவங்க பேர்ல போடுவாங்க, கான்ட்ராக்ட் ஒப்பந்தாரர் பேர்ல. இப்போ வந்து யார் அந்த பயனாளியோ அந்த பயனாளி கிட்ட போகும். அவரெல்லாம் பொருளெல்லாம் பணத்தை போட்டு கட்டிட்டு பின்னாடி உங்ககிட்ட வந்து பணம் கேட்பேனா, இது ஒழுங்கா கட்டல, அது ஒழுங்கா கட்டல, உங்க காசு தர முடியாது. உடனே அடுத்த அடுத்த நிமிஷம் வந்து இங்க தான் நிற்பாங்க ஆபீஸ்ல. அதனால உங்களுடைய உங்களுக்கு தேவையானது, உங்களுக்கு அடிப்படை தேவையானது செய்ய வேண்டிய வேலை நீங்க தான் செய்யணும். செஞ்சுட்டீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து உங்களுடைய வங்கி கணக்கு வந்துடும்.
சரிம்மா, இப்போ உங்க பஞ்சாயத்துல நாங்க ஒரு சென்ற ரெண்டாம் தேதி இருந்து நேற்று வரை அந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்துக்கான ஆவணங்கள் மற்றும் பதிவேடுகள், பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டம் அதற்கான ஆவணங்கள், அதில் என்ன குறைகள், அந்த வீடை போய் பார்க்கும்போது அங்கே என்ன குறைகள், நீங்கள் செஞ்ச பணிகளை போய் பார்க்கும்போது அங்கே என்ன குறைபாடுகள், மக்களை போய் சந்திக்கும் போது அவங்க கையெழுத்து போடும்போது என்ன குறைபாடுகள், உங்களுடைய தினசரி தினசரி பணித்தாளில் என்ன பிரச்சனைகள் அப்படின்றத பற்றி ஒரு அறிக்கையை எழுதியிருக்கோம். அதில் என்ன மாதிரில நான் சொன்னது முன்ன சொன்னது தான். ஒரு எட்டு பேர் அவங்க அந்த என்எம்ஆர்ல முழுக்க ஆப்ஷன் தான் போடப்பட்டிருக்கு. ஆனால் அவங்களுக்கு வங்கி கணக்கில் தவறுதலா எழுநூத்தி பதினேழு ரூபா எழுநூத்தி பதினேழு ரூபா ரெண்டு பேர்த்துக்கும், இருநூத்தி இருநூத்தி நாற்பது ரூபா இருநூத்தி நாற்பது ரூபா மூணு பேர்த்துக்கும், இப்படி அவங்களுடைய அது ஃபுல்லாகவே ஆப்ஷன் தான் என்ன வரல, ஆனால் அவங்களுக்கு பேமெண்ட் ஆகிருக்கு. அதை நாங்கள் கட்ட சொல்லி போட்டிருக்கோம். அதே போல் இன்னொரு இன்னொரு பற்றி பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வேலை செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு மூணு நாள் பேமெண்ட் ஆயிருக்கு. நாலு நாள் வேலை செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு ஆறு நாள் பேமெண்ட் ஆயிருக்கு அப்படின்றதையும் ரெண்டாவது பேராக போட்டிருக்கோம். மூணாவது பத்தி பார்த்தீங்கன்னா, நீங்க சென்ற நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டுல பதிமூணு பணிகள் மண் சார்ந்த பணிகள் செஞ்சிருக்கீங்க. புதிய கூட புதிய குளம் வெட்டுதல், ட்ரன்ச்சி அந்த நீர்வரத்து காவாயில தலைவர் தலைவர் வாய்க்காய் அந்த வாழ்க்கை ஓட ஏறி பெரிய ஏரி அதெல்லாம் வேலை செஞ்சிருக்கிறீங்க. அதுல என்ன, அதுல அவருடைய கள அளவுடைய நீங்க சொன்ன ஆழம் அகலம் எவ்வளவு, எவ்வளவு அவருடைய எம்கியூப் எவ்வளவு, ஓவர்சீர் போட போடப்பட்ட ஒரு ஒரு பணிக்கு பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீடுனா அதுக்கு ஒன்பது லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அந்த செலவிடப்பட்ட தொகைக்கான கள அள கள அளவீடு உங்க ஒன்றிய பணி பணி மேற்பார்வையாளர் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டு மக்கள் மண் அள்ளி வெளியே போட்டிருக்காங்க அப்படின்னு அளவீட்டு புத்தகத்துல எழுதி எழுதி உங்களுக்கு நிதி விடுவி விடுவிக்கிறாங்க. ஸோ நாம போய் அதை பார்க்கும்போது ஒர்க் சைடில் அதுக்கான ஆழமும் அகலமும் நீளமும் இருக்கா அப்படின்னு நாங்கள் போட்டு அதுக்கான நாங்கள் ஒரு கால்குலேஷன் போடுவோம். அதற்கான மதிப்பீடு ஓவர்சீர் என்ன ரூபாய் போட்டாவோ அதே ரூபாய் தான் நாங்களும் போடுவோம். போட்டு எங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்றத ஒரு அறிக்கையா போட்டிருக்கோம். இது தவிர இந்த ஊராட்சியில விண்ணப்ப பதிவு மற்றும் வேலை அடையாள அட்டை வழங்கும் பதிவேடு பதிவேடு ஒன்று. அந்த பதிவேடுல பெருசா எல்லாமே போட்டோ ஒட்டி உங்களுடைய தகவலை பூரா அதில் கையெழுத்து போட்டு தான் கொடுப்பீங்க. அதுல நிறைய பயனாளிக்கு போட்டோவும் அவங்களுடைய கையெழுத்தும் அவங்களுடைய விவரங்களும் அதில் பதிவு செய்யாமல் இருக்குது. அதையும் பதிவு செஞ்சு இல்லைன்னா அது தவறுதலாக முடியும். ஏன்னா எங்க பேரே இருக்காது, ஆனால் அங்கே ஒர்க் சைடில் அவர் வேலை செஞ்சிருப்பாரு. நாளைக்கு அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா அட்டையை நான் கேன்சல் பண்ணிடுவேன். கேன்சல் அங்கே ஆன்லைன் டெலிட் பண்ணிடுவோம். நீங்கள் அடுத்து போய் என்ன மாதிரி நீங்கள் வேலை கொடுத்தா கூட உங்களுக்கு வேலை கிடைக்காது.
சரியா? ஆனா அதை நீங்க முறையா அப்டேட் பண்ணி நீங்க அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணா மட்டும்தான் முறையா உங்களுக்கு பண்ணி தர முடியும் அப்படின்றதையும், அதுக்கப்புறம் பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இந்த எஸ்எஸ்ஜி பட்டியல் அப்படின்றது இந்த ஊராட்சியில ஒர்க் ஆர்டர்ல அன்னோன் அப்படின்னா பேர் யாருன்னு தெரியாது அப்படின்ற ஒரு தகவல் வரும். அப்படின்னா இந்த ஊராட்சியில பொன்னின்ற ஒரு பேர் இருந்தா அந்த எந்த குடும்பம் பொன்னியா இருந்தாலும் சரி அந்த குடும்பத்துக்கு நம்ம ஒர்க் ஆர்டருக்கு தர முடியும். ஆனா அப்படி தரக்கூடாது, சம்பந்தப்பட்ட பயனாளிக்கு தான் ஸோ அவங்களுடைய பேர்ல போய் சேரணும். ஆனா அந்த பொன்னின்ற பேர் வந்து அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு போய் பார்த்தாலும் யாருமே இல்லை. சரி, அவங்க வேலை செஞ்சுக்கிற பயனாளி யாரு அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து மேகலா சுரேஷ் அப்படின்ற ஒரு நபர் வந்து வீடு கட்டியிருக்காரு. அந்த மேகலா சுரேஷ் வந்து அவர் இப்பயும் இல்லை, அந்த வீட்டுல இல்லை. என்ன திட்டம் என்ன சொல்றதுன்னா, பிஎம்ஐ திட்டம் ஒரு ஒர்க் ஆர்டரை வாங்கி ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் அந்த பயனாளி தான் அதை அனுபவிக்கணும் அப்படின்றதே. நீங்க அந்த ஒரு ஒர்க் ஆர்டர் வாங்கினாவே அந்த ஒர்க் ஆர்டர், ஆனா அவர் வந்து வித்துட்டு போயிட்டதாக எங்களுக்கு கிடைச்ச தகவல். ஆனா அதே போல அந்த இணையதளத்தில் இருக்கிற பதிவேடும் அதுல அவங்க போட்டோஸ் போய் பார்த்தோம்னா, வீடியோ போய் பார்த்தோம்னா முற்றிலும் மாறுபட்டு இருக்கு அந்த போட்டோஸ். அப்படி இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க பொன்னி, அவங்க அட்ரஸ் எல்லாமே அவங்களுடைய நம்பர் பார்த்தோம்னா டிஎன் இருபத்தி மூணு எண்பது ஜீரோ ஆறு அப்படின்றது அவங்களுடைய வீடுடைய நம்பர். ஆனா அதே போயிட்டு நீங்க அவங்களுடைய பயனாளி பேர்ல பார்த்தீங்கன்னாலும் அன்னோன் தான் வரும், சுரேஷ் மேகலா தான் இருக்கும். சரி, சுரேஷ் மேகலா ஒருவேளை பொன்னியுடைய பசங்க இருக்கலாமா அப்படின்னு போய் நாங்கள் ஃபேமிலி டீடைல்ஸ்ல போய் உள்ள போய் ஆன்லைன்ல பார்க்கும்போது அதையும் யார் பேரும் காட்டல. அப்போ இவங்க யார் அப்படின்றதையும் ஒரு பேராவா போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ஊராட்சியில ஒரு மூணு மூணு குடும்பம் வீடு கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அரசாங்கம் வழங்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கான ஐம்பதாயிரம் ரூபாயை அரசாங்கம் காலம் தாழ்த்தது. அந்த பயனாளிக்கு உடனடியாக அந்த நிதியை விடுவிக்கணும் அப்படின்றதையும் ஒரு பேரா ஐம்பதாயிரம் மொத்தம் மூணு பேர்த்துக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த திட்டத்தை பொறுத்தளவு பிரதமர் பிரதம மந்திரி நினைவு குடியிருப்பு திட்டம் திட்ட பயனாளிகளே அந்த வீடை கட்டுறதுனால அவங்களுக்கு அரசாங்கம் பிடிக்கக்கூடிய லேபர் வெல்ஃபேர் ஃபண்ட் அப்படின்னு வந்து தொழிலாளர் நல நிதி அப்படின்றது ஒரு ஒரு பர்சன்டேஜ் பிடிக்கிறாங்க. உதாரணத்துக்கு உனக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் உனக்கு ஒர்க்கு வீட்டுக்கான அமௌண்ட்டு அப்படின்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் பிடிச்சிக்கோ ஒரு பர்சன்ட். இப்ப நான் வீடு கட்டுறேன், நான் வீடு கட்டுறதுக்கு நீ ஏன் காசு பிடிக்கிற? பிடிக்கூடாதுல்ல. ஸோ அதனால அப்படி பிடிக்கக்கூடாது அப்படின்றதையும் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்க இந்த ஜியோ டேக்ல இருக்கிற புகைப்படமும் அவங்க இணையதளத்துல இருக்கிற புகைப்படமும் ஆய்வு பண்ணதுல உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் போட்டோ ஏற்றுவாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த அம்மா வீடு காலி இடத்துலயோ இல்லை ஒரு குடிசை வீடையோ காட்டி தான் ஜியோ டேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வீடும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் அவங்களுக்கு பில் பேமெண்ட் ஆகும் போதெல்லாம் அந்த ஸ்டேஜ் வரணும். அப்படி வரும்போது நாங்க போய் பார்க்கும்போது அவங்க நாலு பில்லு வாங்கிட்டாங்க. நாலாவது பில்லு நாற்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் வாங்கியாச்சு. ஆனா நான் அந்த பில் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க காசு போட்டிருக்கோம், காங்கிரீட் காங்கிரீட் போட்டிருக்கோம். அடுத்தது அதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணிட்டு மேல அந்த டைல்ஸ் எல்லாம் ஒட்டி நேம்பெல்லாம் லோகோ எல்லாம் போட்டு வரைஞ்சிட்டு எழுதிட்டு லாஸ்ட் அந்த மெட்டல் பில்லுக்காக ஐம்ப ஐம்பதாயிரம் ரூபாய் சிறப்பு நிதிக்காக வைக்கிறோம். ஸோ நாங்கள் பார்க்கும்போது அந்த அம்மாவுடைய முற்றிலும் மாறுபட்டிருக்கு. அது ஒரு பேராக போட்டிருக்கோம். அவங்க ஒன்றும் ஒர்க்கை முடிக்கல அப்படின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் ஒரு அம்மா அந்த மூணு ஸ்டேஜ் தான், அதாவது வந்து பேஸ் போட்டிருக்காங்க. பேஸுக்கு ஒரு அமௌண்ட்டும், லென்டல் ஸ்டேஜ் ஏழு மட்டத்துக்கு ஒரு அமௌண்ட்டும், பத்தடி மட்டத்துக்கு ரூப் மட்டத்துக்கு ஒரு அமௌண்ட்டும், மூணு மட்டம் கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு மூணாவது மட்டம் தான் இருக்கு. ஸோ நாலாவது மட்டத்துக்கான காசு கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க பிரதம மந்திரி பிரதம மந்திரி நேரு எல்லா எல்லா வீட்டுக்குமே பயனாளிக்கும் கட்டாயம் பாத்ரூம் கட்டி கட்டணும் அப்படின்னு இருக்கு. ஆனா நாங்க பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டுக்கு டாய்லெட்டே இல்லாம இருக்கு. அதாவது இட வசதி இல்லையா இல்லை என்னன்னு தெரியல, இல்லை. ஸோ அவங்களுக்கு பாத்ரூம் கட்டி கொடுக்கணும் அப்படின்றதையும் கேட்டிருக்கு. சரிங்களா? பயனாளி கட்டி ஏதோ ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல ஜென்ரலா ஒரு பேராசம் போட்டிருக்கோம். இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த தொகையில எங்களால வீடு கட்ட முடியாது, அதனால எங்களுக்கு சிரமமா இருக்கு, விலைவாசியின் காரணமாக பொருளாதார சூழ்நிலை காரணமாக இந்த அரசாங்கம் வழங்கக்கூடிய பணத்துல எங்களால வீடு கட்ட முடியாது, கூடுதலா இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க அப்படின்றதையும் ஜென்ரலா ஒரு பேரா போட்டிருக்கோம். ஸோ இது தவிர உங்க ஊராட்சியில ஏதேனும் இந்த திட்டத்தை சார்ந்த குறைபாடுகள் ஏதேனும் இருந்தால், நான் மீண்டும் சொல்றேன், திட்டத்தை சார்ந்த குறைபாடுகள், எனக்கு வந்து ஏரிவேல் அட்டை இல்லை, எனக்கு வேலை கொடுக்க மாட்டிருக்காங்க, இல்லை எனக்கு நான் வேலை செஞ்சேன் எனக்கு வேலை செஞ்சதுக்கான ஊதியம் எனக்கு வரல, சரியா, இல்ல எனக்கு வந்து நான் உண்மையிலுமே இந்த எஸ்எஸ்சி பட்டியல என் பேர் இருக்கு, இந்த இருநூத்தி அறுபத்தி மூணு பேர்ல என்னுடைய பேர் இருக்கு, ஆனா எனக்கு வீடு தரமாட்டிருக்காங்க, என்னை திட்டமிட்டு புறக்கணிக்கிறாங்க அப்படி இருந்தாலும் எனக்கு நீங்க கம்ப்ளைண்டா கொடுத்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு கொடுக்கும். சரியா? இது போலதான் இந்த சரிம்மா, உங்களுக்கு வந்து இந்த லிஸ்ட்ல படி இல்ல, இந்த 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 டேட்டாஸ் யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு தான் பிஆர்சி ஆர்டிகல்ல உங்களுக்கு லிஸ்ட் வருவாங்க. இதுல பேர் இல்லாதவங்க ஆஃபர்ஸ் பிளஸ் ஒரு தர்றாங்க. அந்த ஆஃபர்ஸ் பிளஸ்லயும் உங்க பேர் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அனைவருக்கும் வீடு வழங்க திட்டத்துல உங்களுக்கு சேர்த்துருக்கோம், அதுல வரும். சரிங்களா? அதுல உங்க பேர் இருக்கான்னு நான் உங்களுக்கு காட்டிடுறேன். அதுல லிஸ்ட்ல பேர் இருந்துச்சுன்னா கட்டாயம். சரியா? அதுலயும் வரல, அதுலயும் எனக்கு பேர் விடுபட்டு இருக்கு அப்படின்னா இப்போ ஒரு லிஸ்ட் வருது, அதுல சேர்த்துக்கோங்க. சரிங்களா? வேற ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கேட்கலாம். சரியா? ரொம்ப நன்றி. தெரிஞ்சுங்க, இது யாரும் நமக்கு தெரியல பண்ண சொல்லக்கூடாது. வெப்சைட்ல தெளிவா இருக்கு. நீங்க ஓபன் பண்ணி பிஎம் பிஎம் ஜீன் போட்டா வரும், இல்ல ஆவாஸ் சாஃப்ட் நீங்க டைப் பண்ணீங்கன்னா நீங்க அதுல போயிட்டு உங்க பஞ்சாயத்துல யாரெல்லாம் வீடு கட்டியிருக்காங்க, யாரெல்லாம் எந்த ஸ்டேஜ்ல பில் போயிருக்குது, அவங்களுக்கு பேமெண்ட் ஆயிருக்கா இல்லையான்றதை நீங்க பாத்துக்கலாம். இதுல எங்க எந்த ஒளிமறைவும் கிடையாது.
பாதி பேர் ஒரு பேர் வேலை செய்யறாங்கல்ல. ஓரக்காடு அவன் தண்ணி கருப்புலாம் அதெல்லாம் எப்போ தண்ணி கழிப்பறமும் எல்லாமே தண்ணி தான்.
இந்த கிராம சபை கூட்டம் விவாதிக்கப்பட்டது. இதில் ஏதாவது உங்களுடைய குறைகள் இல்லை உங்களுக்கு இந்த தேவையை இந்த திட்டத்தை மூலியமா எங்களுக்கு வேணும்னா அவங்க வந்து எழுந்து நின்று மைக்ல பேசலாம்.